ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel doctor Jayasri vlogs. நான் உங்கள் டாக்டர் ஜெயஸ்ரீ. ஸோ இந்த வீடியோ என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு vlog மாதிரி தான் இருக்க போகுது. லாஸ்ட் டூ டேஸாக என்னோடய டே டு டே ரொட்டீன் எப்படி இருந்துச்சு, நான் என்ன பண்ணேன் அப்படி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதையும் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போயே வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு டாபிக் பற்றி பேசலான் இருக்கேன். ஸோ பார்க்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்னே லாஸ்ட் டூ டேஸாக வந்து என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் கொஞ்சம் டியூட்டி இருந்துச்சு. ஏன்னா லாஸ்ட் டூ டேஸாக வந்து ப்ராக்டிக்கல் டியூட்டிஸ், எக்ஸாம் டியூட்டிஸ் அப்படி இப்படின்னு நிறையா போச்சு. யூஜிஸ்க்கும் ஒரே டைமில் ப்ராக்டிகல்ஸ், பிஜிஸ்க்கும் ஒரே டைமில் ப்ராக்டிகல்ஸ். ஸோ அதனால் கொஞ்சம் ஹெக்டிக்காக தான் போச்சு. லாஸ்ட்டு டூ டேஸாக வந்து ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் நேற்று மார்னிங் வந்து டேரெக்டாக வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாம் டியூட்டிஸ்க்கு போயிட்டோம். அதுக்கு முன்னாடி டே பிஃபோர் எஸ்டர்டே வந்து எக்ஸாம் டியூட்டிஸ் இருந்துச்சு, ரிட்டன் எக்ஸாம் டியூட்டிஸ் இருந்துச்சு. நேற்று ஃபுல்லாக ப்ராக்டிக்கல் டியூட்டிஸ் இருந்துச்சு, லைக் வைவா டியூட்டி மாதிரி இருந்துச்சு. யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கூட்டிகிட்டு போகிறது, எக்ஸ்டர்னல்ஸ் கிட்ட வந்து வைவாவை கண்டக்ட் பண்ணிவிட்டு திருப்பி அவங்கள வந்து கரெக்டான கைட் பண்ணுறது, அந்த மாதிரி டியூட்டிஸ் இருந்துச்சு. நேற்று ஆஃப்டர்நூன் வந்து நெக்ஸ்ட்டு வீக் வந்து பிஜிஸ்க்கு வந்து, அதாவது நான் வந்து இப்போ ஃபஸ்ட் இயர் பிஜி, ஸோ என்னோடய ஃபைனல் இயர் பிஜிஸ்க்கு வந்து நெக்ஸ்ட் வீக் ப்ராக்டிகல்ஸ் வரப்போகுது. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் வந்து நாங்கள் நேற்று ஆஃப்டர்நூன் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி ஆஃப்டர்நூனும் அதே தான். ஸோ எப்படி யூஜி ப்ராக்டிகல்ஸ்க்கு நாங்கள் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணோமோ அதே மாதிரி பிஜி ப்ராக்டிகல்ஸ்க்கும் நாங்கள் வந்து அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். நேற்றும் சரி இன்றைக்கும் சரி. அப்புறம் நேற்று ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் வந்து ஒரு ரிசர்ச் டாபிக் பற்றின டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டு அப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா எங்களோட சீனியர் மேமுக்கு பர்த்டே, அதாவது இமிடியேட் இமிடியேட் சீனியர் மேமுக்கு பர்த்டே. ஆனால் வந்து அவங்க எங்கள்கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. பட் நேற்று we surprised her with cake cutting எல்லாமே நாங்கள் பண்ணோம். அவங்க உண்மையாகவே சர்ப்ரைஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க யார்கிட்டையுமே சொல்லலை. பட் நாங்கள் வந்து டெலிகிராமில் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கேக்லாம் கட் பண்ணோம். ஸோ அது நேற்று நல்லா போச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வழக்கம் போல் எக்ஸாம் டியூட்டி தான். ஆனால் மதியத்துக்கு மேலே அதே மாதிரி பிஜி ப்ராக்டிகல்ஸ் எக்ஸாமுக்கு நாங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதான் கைஸ், பெருசாக வேறு எதுவும் பண்ணல. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்னு நினச்சேன். என்னென்னு பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம நமக்கு வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ண போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நமக்கு பயம் இருக்கும். இப்போ ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோன்னா அது பண்ணுறதுக்கு முன்னாடி இதை பண்ணலாமா வேணாமா, பண்ணால் அது நடக்குமா இது நடக்குமா, ஒரு வேளை வந்து ஒரு வேளை பண்ணி நல்லா வரலன்னா என்ன பண்ணுறது, ஒரு வேளை பண்ணுறதுக்கு முன்னாடியே வேறு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா டவுட்ஸ் தான் நமக்குள்ளே இருக்கும். சரியா? ஸோ ஒரு நல்ல விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதிரி டவுட்ஸ் வரதெல்லாம் நார்மல் தான். ஆனால் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பயம் வருதோ அந்த விஷயத்த நீங்கள் அப்போ உடனே பண்ண இறங்கிடணும்னு அர்த்தம். அது நல்ல விஷயமா இருக்கும் பட்சத்தில். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நான் குஜராத்தில் பிஎஸ்சி சீட் எடுக்கணும்னு நினச்சப்போ அந்தளவுக்கு எனக்கு பெருசாக யாரும் சப்போர்ட் பண்ணல. உண்மையை சொல்லணும்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்களே வந்து நீ வந்து போய் குஜராத் போறியா அப்படியே கேட்டாங்க. ஆனால் நான் வந்து பரவாயில்ல அப்படி தானே நடந்துடும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு நான் குஜராத்தில் பிஎஸ்சி எடுத்துட்டேன்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து எனக்கு நிறையா கன்ஃபியூஷன்ஸ் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஐயோ நார்த் இந்தியாவா, என்ன எப்படி இருக்கும், நம்ம எப்படி சர்வைவ் ஆக போகிறோம். ரீசெண்டாக அந்த கொல்கட்டா இன்சிடென்ட் வேறு நடந்ததுனால கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வெஸ்ட் பெங்கால் கொல்கட்டா இன்சிடென்ட் தெரியும். அது நடந்ததுனால எனக்கே நிறைய பயம் இருந்தது தான். ஆனால் அப்படி என்ன தான் ஆகிடும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து குஜராத்தில் ஒரு தேவை இருக்குது. அதனால் நான் வந்து இந்த பிஜி சீட்டை வந்து நான் எடுத்தேன். ஸோ எடுத்ததுக்கப்புறம் தெரிஞ்சது, நான் யோசித்தது வேறு, இங்கே வந்து ரியாலிட்டி சுத்தமாக வேறு, மொத்தமாக நான் நினச்சத விட வேறு மாதிரி இருக்குது. ஏன்னா நான் வந்து சரி நார்த் இந்தியன்ஸ்லாம் எப்படி ஒழுங்காக ட்ரீட் பண்ண மாட்டாங்க, என்ன சொல்கிறது, ஆக்சுவலி இது நார்த் இந்தியாவே கிடையாது, குஜராத் வந்து வெ west India. So south India தான் எங்கே போனாலும் வந்து ஒழுங்காக ட்ரீட் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அப்படி கிடையவே கிடையாது. ரைட் ஃப்ரம் my கொலீக்ஸ்லேருந்து அடிப்படை அடித்தட்டு ஒர்க்கர்ஸ் வரைக்கும் அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க. என் கொலீக்ஸ்லேருந்து, என்னோடய சீனியர்ஸ்லேருந்து, மெஸ்ஸில் ஒர்க் பண்ணுற ஆண்டிலேருந்து, டிபார்ட்மெண்ட்டில் இருக்க கிளர்க் கிளர்க்லேருந்து, அப்புறம் ஆட்டோக்கார அண்ணா, ஆட்டோக்கார பையாலேருந்து, அண்ணா இல்லை பையா, ஆட்டோக்கார பையாலேருந்து எல்லாருமே அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. இங்கே அவ்வளோ குட் ஹார்ட்டட் பீப்புள் இருக்காங்க. நம்ம நினைக்கிறது வேறு, நம்ம மொத்தமாகவே வந்து எல்லாரையும் தப்பாக நினைக்கிறோம். ஆனால் இங்கே வந்து அவ்வளோ குட் ஹார்ட்டட் பீப்புள் இருக்காங்க, அவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இங்கே வந்து தெரியும் உங்களுக்கு, குஜராத் நார்த் இந்தியாவில் என்ன என்ன சாப்பிடுவாங்கன்னு தெரியும்ல, ரொட்டி தான் சாப்பிடுவாங்க எல்லாருமே. மோஸ்ட்லி ரொட்டி தால் ரொட்டி தால் தான் மாற்றி மாற்றி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே மெஸ்ஸில் இருக்க ஆண்ட்டி வந்து எனக்காக குக்கு வந்து எனக்காக வந்து நான் ஒருத்தி மட்டும் தான் சவுத் இந்தியன் அந்த மெஸ்ஸில், எனக்காக மட்டுமே வந்து இட்லி செஞ்சுட்டு இருந்தாங்க. மூணு நாள் கண்டினியூவஸாக அன்றைக்கி இட்லி செஞ்சாங்க, சரிங்களா? ஸோ அவங்க ஏன் செய்யணும்? அவங்க யாரோ, நான் வந்து யாரோ ஒருத்தி, அவங்களும் யாரோ ஒருத்தி. ஆனால் அவங்க ஏன் எனக்கு பண்ணணும்? எதுக்காக? ஸோ அந்த பொண்ணு வந்து இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி அந் அவளோட சொந்த நான் சொந்த ஸ்டேட்டை விட்டு வெ வந்திருக்கா அப்படி சொல்லிட்டு அவங்க கேர் எடுத்து அவங்க பண்ணுறாங்க. அவங்க எப்படி இருந்தாலும் அவங்க இட்லி செஞ்சாலும் சரி, ஒரு ரொட்டி செஞ்சாலும் சரி, நான் காசு கொடுக்க தான் போகிறேன். ஆனால் அவங்க எனக்காக தனியாக, இப்போ எல்லாருக்கும் செஞ்சால் அது வேறு, ஆனால் எனக்காக மட்டுமே வந்து அவங்க குக் பண்ணாங்க இட்லி. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதே மாதிரி என் கொலீக்ஸ்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. எனக்கு வந்து ஹிந்தி கொஞ்சம் தான் தெரியும், அந்தளவுக்கு குஜராத்தியும் தெரியாது, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். ஆனால் அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க என்னோடய கொலீக்ஸ்லேருந்து என்னோடய சீனியர்ஸ் வரைக்கும். எனக்கு தெரிலனாலும் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறாங்க, எனக்கு குஜராத் சொல்லிக் கொடு குஜராத்தி சொல்லிக் கொடுக்குறாங்க, ஹிந்தி சொல்லிக் கொடுக்குறாங்க. நான் லேர்ன் பண்ணிகிட்ருக்கேன் இப்போ ஹிந்தி. அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. நான் நினச்சி நான் டோட்டலாக வந்து எக்ஸ்பெக்டே பண்ணல இவ்வளோ இப்படி இருக்கும்னு நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அவ்வளோ என்ன சொல்கிறது, நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் என் என் ம என்னோடய மைண்டு ஃபுல்லாக ரொம்ப பயத்தோடு தான் வந்தேன். ஆனால் இங்கே இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இவ்வளோ குட் ஹார்ட்டட் பீப்புள் இருக்காங்கன்னு. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணணுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் வந்து அதை பண்ணுறதுக்கு முன்னாடி அவ்வளோ பயம் இருக்குது அப்படின்னா அதை உடனே பண்ணிவிடுங்க.
அது நீங்கள் அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஒரு சினி ஃபீல்டாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஃபாரின் போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் அங்கே உங்களோட மோட்டிவ், உங்களோட தாட் ப்ராசஸ் வந்து நல்லதாக நல்லதாக இருக்கும் பட்சத்தில், உங்களோட எண்ணம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. நானே வந்து இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நான் வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பேர் ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ஃபீல்டில் இறங்கணுன்னா, ஆனால் நிறையா பயம் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த பயத்தெலாம் தூக்கி போட்டு உடனே இறங்கிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யாராவது வருவாங்க. அப்படியே யாருமே ஹெல்ப் பண்ண வரலனாலும் உங்களை நீங்களே தூக்கி விட்டுப்பீங்க. இப்போ என்ன பண்ணுறது, இறங்கியாச்சு, நம்ம பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சி வந்து நீங்களே அந்த விஷயத்தில் இன்னும் எஃபர்ட்ஸ் போட்டு நல்லா பண்ணுவீங்க. ஸோ யாருமே வரலனாலும் நீங்களே உங்களை தூக்கி விட்டுப்பீங்க. அப்படியே இல்லைனாலும் நிற கண்டிப்பாக எப் உங்கள் மோட்டிவ் சரியாக இருந்தால் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போது world chess championship Gukesh youngest championship அவர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து ஆக்ரோஃபோபியா இருந்துச்சு, தெரியும்ல? ஆக்ரோஃபோபியா ஃபியர் ஆஃப் ஹைட்ஸ். ஆனால் அவர் வந்து செஸ் சாம்பியன்ஷிப் முடித்த உடனே அவர் பண்ண முதல் விஷயம் வந்து பஞ்சி ஜம்ப், தெரியும்ல? ஸோ அவரோட பயத்தை வந்து கோச்கிட்ட அவர் சொன்ன மாதிரி அவரோட பயத்தை வந்து அவர் போக்குனார். பஞ்சி ஜம்ப் பண்ணி அவரோட ஃபியரை வந்து அவர் போக்குனார். அந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு எந்த விஷயம் பயமாக இருக்கோ அந்த விஷயம், ஆனால் அது நல்லதாக விஷயமா இருக்கும் பட்சத்தில் அது உடனே பண்ணிவிடுங்க. என்னதான் இருந்தாலும் பார்த்துக்கலான்ற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் உடனே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு அதில் என்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, go get up from your bed, face the fears, get rid of your fears and work hard for your dreams. You will definitely achieve one day. Okay, so இதுதான் நான் சொல்லணும்னு நினச்ச பாயிண்ட் இன்றைக்கி. ஸோ அவ்வளோதான் கைஸ். பெருசாக நான் இன்னும் குஜராத் பற்றி பெருசாக உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லலை, அது வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து அவ்வளோதான், சரிங்களா? இன்றைக்கி வந்து ஒரே மோட்டிவேஷனாக இருக்குல்ல? ஓகே, மோட்டிவேஷனாக இருக்கிறதுனால சின்னதாக ஒரு குட்டியாக ஒரு சாங் பாடிட்டு முடிச்சிடலாம் பார்க்குறேன். இது பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைனா இப்படி எப்பயும் போல் இதிலே வந்து நீங்கள் முடிச்சுட்டு போயிடலாம், சரிங்களா? ஸோ ஓகே, சாங்குள்ளே போயிடலாம். இன்னும் என்ன தோழா எத்தனையோ நாளா நம்மை இங்கு நாமே தொலைத்தோமே, நம்ப முடியாதா நம்மால் முடியாதா நாளை வெல்லும் நாள் செய்வோமே, யாரும் என்னை தடை போட உன்னை மெல்ல இடை போட நம்பிக்கையில் நடை போட சம்மதமே, என்ன இல்லை உன்னோடு ஏக்கம் என்ன கண்ணோடு வெற்றி என்றும் வலியோடு பிறந்திடுமே. ஸோ அவ்வளோதான் கைஸ். இன்றைக்கி கொஞ்சம் மோட்டிவேஷனோட நிறைய பேசினதுனால மோட்டிவேஷ்னல் சாங் வந்து பாடினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Okay, so bye guys.
ஸோ இந்த மாதிரி தான் கைஸ் ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷன் வந்து நாங்கள் இப்படி தான் கண்டக்ட் பண்ணோம். ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக உள்ளே அனுப்பிட்டு இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிகிட்ருந்தோம். ஆக்சுவலி கைஸ், நான் இந்த ஸ்வெட்டர் பட் இந்த ஜாக்கெட் பற்றி சொல்ல மறந்துட்டேன். இங்கே வந்து குஜராத்தில் ரொம்ப ரொம்ப கோல்டு கைஸ். கிளைமேட் வந்து இப்போ வெதர் என்னென்னா தேர்ட்டின் டிகிரி செல்சியஸில் இருக்குது. ஸோ இங்கே இதை இதை போட்டு தான் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். அதனால நீ இது என்னடா ஜாக்கெட்லாம் போட்டு சீன் போடுற அந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. அதுவும் இல்லாமல் இந்த ஜாக்கெட் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால நான் இன்னும் ரொம்ப குண்டாக தெரிகிறேன். It's okay. அதான் இது இங்கே வந்து ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால தான் நாங்கள் கிளைம் இந்த ஜாக்கெட் போட்டு தான் நாங்கள் கிளாஸ்க்கே போகிறோம், போஸ்டிங்க்கே போகிறோம், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். இதை பற்றி சொல்லணும்னு நினச்சேன், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ சொல்கிறேன். Okay, bye guys.